tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகள் எகிப்தில் நேற்று ஞாயிறு ஆரம்பித்திருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்தாலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அதை தொடர்ந்து தடுத்து வருகின்றார் திரைமறைவில் இருந்து என்று ஹமாஸ் தலைவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். அல் ஜசீரா தொலைக்காட்சியில் இது வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் எதற்காக யுத்த நிறுத்தத்தை தடுக்கின்றார்? யுத்த நிறுத்தம் வருமாக இருந்தால் நாற்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் வேண்டும். இது இஸ்ரேலில் ஒரு தேர்தலை நடத்தவும் இப்போதைய அரசாங்கத்தை கவிழ்க்கவும் இஸ்ரேலினுடைய ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு போதிய காலமாகும். இதனால் தான் அவர்கள் நாற்பது நாட்களை கேட்கின்றார்கள் என்று அந்த நாற்பது நாட்களின் பின்னால் இருக்கின்ற சதி வியூகத்தை இஸ்ரேல் அறிந்திருக்கின்றதோ என்னவோ, இஸ்ரேலிய பிரதமர் அதை குழப்பி வருகின்றார். இந்த இடத்தில் இஸ்ரேலினுடைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிரடியில் கட்டார் நாட்டிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கின்ற பிபிசி போல சர்வதேச ரீதியாக மிகச் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற தொலைக்காட்சி சேவை அல் ஜசீரா தொலைக்காட்சி சேவையாகும். இதை இஸ்ரேலில் செயற்பட முடியாதென்றும் இஸ்ரேலில் இணைய வழி கூட இதை பார்க்க முடியாதென்றும் இஸ்ரேலிய பாராளுமன்றம் தீர்மானம் இயற்றியிருக்கின்றது. இதற்கு முன்னோடி நடவடிக்கையாக எருசலேமில் இருந்த அல் ஜசீரா தொலைக்காட்சி காரியாலயத்தின் மீது தேடுதல் வேட்டை ஒன்றை நடத்தி இருக்கின்றது. இதன் பின்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தங்களுக்கு எதிரான பொய்ச் செய்தியை பரப்புகின்ற ஒரு தொலைக்காட்சி என்றும் இதை மூடுவது சரியானதென்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை இது ஹமாஸ் அமைப்புடன் தொடர்பு பட்ட அவர்களுக்கு விருப்பமான ஒரு தொலைக்காட்சி என்ற கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு காரணமாகவும் இஸ்ரேலினுடைய படை நடவடிக்கைகள் காரணமாகவும் அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய காரியாலயங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. அவர்களுடைய ஊடகவியலாளர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அல் ஜசீரா தொலைக்காட்சி சர்வதேச அரங்கில் இஸ்ரேலினுடைய இந்த ஊடகங்களுக்கு எதிரான தாக்குதலின் மீதான குற்றச்சாட்டை போர்க்குற்ற நீதிமன்றிலும் வைத்திருக்கின்றது. ஆனால் அல் ஜசீரா தொலைக்காட்சி காசாவில் நேரடியாக நின்று காரியாலயத்தை அமைத்து ஒவ்வொரு சம்பவத்தையும் சரியான ஆதாரங்களுடன் காணொளிகள் மூலமாக இப்படி நடைபெற்றிருக்கின்றது சம்பவம் என்று இந்த போர்க்களத்தினுடைய காணொளிகளாகவும் புகைப்படமாகவும் செய்தியாகவும் தகவலை வெளியிடுகின்றது. அல் ஜசீராவை அடியொற்றி தான் காசா போர் உலகம் முழுவதிலும் இன்று பரவி இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பரவலான கருத்தாக்கத்தை உருவாக்கி இருக்கின்றது. இனிமேல் அடுத்தபடியாக ரபா நகரத்திற்குள் இஸ்ரேல் நுழையுமாக இருந்தால் அல் ஜசீராவினுடைய செய்திகள் உலகின் மற்ற நாடுகளுக்கு சென்றால் கூட இஸ்ரேலுக்குள் வரக்கூடாது என்று இஸ்ரேல் தடை போடுகின்றது. ஏனென்றால் உண்மை நிலவரத்தை இஸ்ரேலிய மக்கள் அறிகின்ற பொழுது அவர்கள் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராகத்தான் திரும்புகின்றார்களே அல்லாமல் இஸ்ரேலிய அரசுக்கு சார்பாக பழைய முறையின் அடிப்படையில் திரும்புகின்றார்கள் இல்லை. அவர்களை இந்த நிலைக்கு மாற்றியது இஸ்ரேலியர்களை பணைய கைதிகளாக பிடித்து வந்த ஹமாஸினுடைய செயல்தான் இப்படியான ஒரு நெருக்கு வாரத்தை இஸ்ரேலுக்கு உள்ளே ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் அல் ஜசீரா தொலைக்காட்சியை நிறுத்தி இருக்கின்றது. அல் ஜசீரா தொலைக்காட்சி இது பற்றி கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் ஊடகத்திற்கு தடை விதிக்கின்றது, கருத்து சுதந்திரத்தை மழுங்கடிக்க பார்க்கின்றது, தான் செய்து கொண்டிருக்கின்ற கொலைகள் அடாவடித்தனங்கள் போன்றவற்றை நாம் அம்பலத்திற்கு கொண்டு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தகைய செயலை செய்திருக்கின்றது என்று கண்டித்திருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்ரேல் மட்டும்தான் பத்திரிகை ஊடக சுதந்திரத்தை சர்வதேச தரத்தில் வழங்குகின்ற நாடு என்று இதுவரை காலமும் மார்தட்டி வந்தது. மற்ற மத்திய கிழக்கு நாடுகளில் ஊடக சுதந்திரம் இல்லை, சர்வாதிகார நாடுகள் என்று காட்டுவதற்கு அங்கு மறுக்கப்பட்டிருக்கின்ற ஊடக சுதந்திர நிலையை இஸ்ரேல் எடுத்துரைத்து வந்தது. இப்பொழுது காசாவில் கொல்லப்பட்டிருக்கின்ற ஊடகவியலாளர்களுடைய எண்ணிக்கை தொண்ணூறை தாண்டி சென்று விட்டது. இஸ்ரேல் அல் ஜசீராவையும் தடை செய்து ஐநாவுடைய தொண்டு நிறுவனங்களையும் தடை செய்வதானது மத்திய கிழக்கில் இஸ்ரேல் குறிப்பிடுகின்ற சர்வாதிகார அரசுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே என்ன வகையில் வேறுபாடு இருக்கின்றது என்பதை இஸ்ரேல் உரைத்து பார்க்க போகின்றதா தெரியவில்லை. இஸ்ரேலுக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா இஸ்ரேலினுடைய இந்த செயல் பற்றி என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் ஈராக் போரில் அமெரிக்காவினுடைய செயல்களை உலகரங்கில் அம்பலத்திற்கு கொண்டு வந்த அல் ஜசீரா தொலைக்காட்சி சேவையினுடைய கட்டிடத்தின் மீது அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய விமான தாக்குதல் இடம்பெற்றதையும் இந்த நேரம் மறந்துவிட முடியாது. எனவே அல் ஜசீரா தாக்குதலை சந்திப்பதில் அமெரிக்காவிற்கும் ஒரு கரம் உண்டு என்பது பழைய வரலாறாக இருக்கின்றது. செய்திகளை கொளுத்தி போடுகின்றது அல் ஜசீரா என்பது இஸ்ரேலினுடைய குற்றச்சாட்டு. இதேவேளை எகிப்தில் இருந்து வருகின்ற செய்தி சேவையான அல் ஹாஹிரா தகவல் தருகின்ற பொழுது இப்பொழுது இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையே தங்கள் நாட்டில் நடைபெறுகின்ற பேச்சுக்களில் என்னென்ன விடயங்களில் தீர்வை எட்டி தொட வேண்டும் என்று பல புள்ளிகள் இருப்பதாகவும் அந்த புள்ளிகளிலே பல முக்கியமான புள்ளிகளை அவர்கள் இணக்கப்பாட்டுடன் எட்டி தொட்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கின்றது. ஆனால் எத்தகைய முன்னேற்றம் என்பதை அவர்கள் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் அமெரிக்கா எதிர்கால போர் விமானம் ஒன்றை வெற்றிகரமாக பரிசீலனை செய்திருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவிடம் பாவனையில் இருக்கின்ற எஃப் பதினாறு என்கின்ற குண்டுவீச்சு விமானத்தை இனிமேல் விமானிகள் இல்லாமல் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக செயற்படுத்த முடியுமா என்பதற்கு அமைய புதிதாக தயாரிக்கப்பட்ட விமானம் பறந்து பார்க்கப்பட்டது. இதில் அமெரிக்காவினுடைய விமானப்படைத்துறை அமைச்சரும் ஏறி ஒரு சுற்று பயணித்த பின்னதாக அமெரிக்காவினுடைய இந்த தொழில்நுட்பமானது வெற்றி பெற்றிருக்கின்றது என்று இருக்கின்றார். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் இருக்கின்ற எட்வர்ட்ஸ் ஏர்பேஸில் இது நடைபெற்றிருக்கின்றது. எஃப் பதினாறு எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களில் விமானங்களை விட அதை சரியாக கற்றுக்கொண்டு அதை செலுத்துகின்ற ஜுனிக்கான ஆற்றல் மிக்க ஒரு பைலட் அந்த விமானத்தை விட பல மடங்கு அதிக பெறுமதி உடையவர். எனவே பைலட் இல்லாமல் இந்த விமானங்களை போர்க்களம் அனுப்ப வேண்டும் என்பது பயிற்சியாக இருக்கின்றது. இப்போது வந்திருக்கின்ற ஏ ஐ தொழில்நுட்பம் ஆளில்லா விமானங்களை இயக்குவது போல ஆளுள்ள விமானங்களையும் இனி இயக்கப் போகின்றது. எக்ஸ் ஆறு இரண்டு ஏ விஸ்டா என்பது இதனுடைய பெயராகும். ஆரம்பத்தில் முன்னூறு மீட்டர் தூரம் பைலட் பறந்து அதனுடைய கட்டுப்பாட்டு நிலையை பரிசோதித்தாலும் கூட இது தானாக இயங்குகின்ற நிலை வரும். ஆயிரம் விமானங்களை அமெரிக்கா உருவாக்க போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இது போர்க்களத்திற்கு வரும் என்றும் இப்போது இருக்கின்ற ஏ ஐ தொழில்நுட்பத்தை மிக நுட்பமாக பயன்படுத்தி முன்னேறுகின்ற நாடுகளிலே சீனா, ரஷ்யா முன்னேறுவதற்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய ஏ ஐ தொழில்நுட்பம் இந்த இடத்திற்கு முன்னேறி இருப்பதென்று பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதில் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், மனிதர்களே இல்லாமல் ஏ ஐ என்கின்ற இயந்திரம் கணினி இந்த தாக்குதலை நடத்துகின்ற பொழுது அதற்கு பயம் ஏற்படாது. போர்க்களத்தில் சில வேளை ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் குண்டுவீச்சை நிறுத்தலாம் என்கின்ற எண்ணம் ஏற்படாது. எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அந்த இலக்கை தாக்கி அழித்துவிட்டு போய்விடும். இந்த இடத்தில் மனிதனால் எடுக்க வேண்டிய கடைசி முடிவை அது சில வேளைகளில் எடுக்காமல் போய்விடும். இந்த நேரம் நடைபெற்ற இந்த தவறான தாக்குதலுக்கு யார் பொறுப்பெடுப்பது என்பது ஒரு கேள்வி. இரண்டாவதாக, ஏ ஐ தொழில்நுட்பத்தில் அங்கிருக்கும் இயந்திரமே சரியான இடத்தை கணக்கெடுக்கும் என்கின்ற தகவலை கொடுப்பீர்களாக இருந்தால் அது தானாக ஒரு தீர்மானம் எடுத்து தாக்குதலை நடத்தும். அப்படி தாக்குதலை நடத்தினால் என்ன நடைபெறும்? ஏ ஐ தொழில்நுட்பம் என்கின்ற இயந்திரங்கள் மனித குலத்தை அழிக்கின்ற வரலாறு அன்றைய தினம் ஆரம்பித்துவிடும். அந்த ஆரம்பத்தினுடைய வெள்ளோட்டம் தான் இந்த விமானம் பறந்தும் முடித்திருக்கின்றது. இதுதான் இந்த விமானத்தின் மீதான பெரும் விமர்சனமாக இருக்கின்றது. எதிர்கால உலகத்தை அழித்து மனித குலத்தை இல்லாமல் செய்யக்கூடிய எட்டு பெரும் ஆபத்துகளில் முதலாவது பெரும் ஆபத்தாக இருப்பது ஏ ஐ தொழில்நுட்பமும் அதனால் உருவாகுகின்ற மனிதனை விட சக்தி வாய்ந்த நுண்ணறிவு கருவிகளாகும். இவைகளினால் தான் மனித குலமே அழியக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்பதுதான் அணுகுண்டை விட பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த இடத்திற்கு அணுகுண்டை தூக்கி இது வருமாக இருந்தால் அதை தடுக்கவும் முடியாது. அந்த இடத்தை பஸ்பமாக்கிவிட்டு போய்விடும். யானை தந்தலையில் தானே மண்ணள்ளி கொட்டியதை போன்ற ஒரு செயலாக மாறப்போகின்றது. இது எங்கு சென்று முடிய போகின்றது? ஏட்டிக்கு போட்டியாக இனி சீனா, ரஷ்யாவிலும் இதே விமானங்கள் பறந்தால் ஆச்சரியப்பட இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.